வணக்கம் நண்பர்களே, கதை கிராமத்திலிருந்து நான் உங்கள் கணேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை நம்மளுடைய எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றி அமைக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவன் தினமும் ஊர் எல்லையிலேருந்து காட்டுக்கு போய் விறகுகளை வெட்டி ஊர் மக்கள்கிட்ட விற்று பிழைப்பு நடத்திட்டு வந்தான். ஒரு நாள் அவன் வழக்கமாக விறகு வெட்டிகிட்டு இருந்தான். வேலை செஞ்ச களைப்பில் ஒரு மரத்தோட நிழலில் போய் படுத்தான். ஆனால் அந்த மரம் நினச்சதெல்லாம் கொடுக்குற சக்தி வாய்ந்த மரம்னு அவனுக்கு தெரியாது. கொஞ்ச நேரத்தில் தென்றல் காற்று சில்லுன்னு வீசிச்சு. அது அவனுக்கு ரொம்ப சுகமாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் ஒரு பஞ்சு மெத்தையும் கட்டலும் இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சான். என்ன ஆச்சரியம், அடுத்த கணமே அவன் பக்கத்தில் ஒரு கட்டிலும் பஞ்சு மெத்தையும் வந்துச்சு. அதை பார்த்த விறகு வெட்டிக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. உடனே அதில் ஏறி படுத்தான். நாள் முழுவதும் அவன் கடினமாக வேலை செஞ்சதுனால அவனுக்கு உடம்பெல்லாம் வலிச்சது. இந்த சமயத்தில் முதுகு கை கால் பிடிக்க யாராவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சான். உடனே அங்கே ஒரு இளம்பெண் தோன்றி அவனுடைய கை கால்களை பிடிச்சு விட ஆரம்பிச்சா. விறகு வெட்டிக்கு ஒன்றுமே புரியலை. அவன் இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டான். நினச்சதெல்லாம் நடக்குது, இவ்வளவு சுகங்கள் இருந்தும் வயிற்றுக்கு உணவு இல்லாமல் பட்டினியாக இருக்கமே, இப்போது அறுசுவை உணவு இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சான். மறுகணமே தங்கத்தட்டில் அறுசுவை உணவு அவன் கண்ணு முன்னாடி வந்தது. பல வகையான உணவுகள் அவன் கண் முன்னாடி இருந்தது. விறகு வெட்டி எல்லாத்தையும் வயிறார சாப்பிட்டான். அவன் சாப்பிட்டு முடித்ததும் அவனுக்கு திடீர்னு ஒரு பயம் வந்துச்சு. நம்ம காட்டில் தனியாக இருக்கோமே, இப்போது ஒரு சிங்கம் நம்ம முன்னாடி வந்து நம்மளை கொன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினச்சான். மறுகணமே அவன் முன்னால் ஒரு சிங்கம் தோன்றி அவனை கொன்னுடுச்சு. நம்மளுடைய எண்ணங்களின் படி தான் நம்ம வாழ்க்கை அமையும். நம்ம உயர்ந்ததை நல்லதை நினச்சா நம்ம வாழ்க்கை நல்லதாகவே அமையும். தவறான எண்ணங்களை நினச்சா நம்ம வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக இருக்கும். இதுதான் இந்த கதையோட நீதி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். உங்களை மீண்டும் வேறொரு கதையோட கதை கிராமத்தில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.